கொண்டு போய் கொடுக்கணும். யாரு மூத்த இறந்த வீட்டுக்கு போறீங்களோ அவங்க தான் கொண்டு போய் கொடுக்கணும். நபிகள் நாயகர் ஏற்கனவே சொன்ன ஒரு சம்பவத்தை சொன்ன, 3 நாளைக்கு சோகத்தில் இருக்கலாம்னு சொல்லி, அதையும் நான் சொல்லிருக்கேன். 3 நாள் சொல்றாங்க, நீங்க ஒரு நாள்ங்கிறீங்க. 3 நாள் சோகம், 3 நாள் சோகம்னு சொன்னதுனால 3 நாளைக்கு அவர்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் பக்கத்தில் உள்ளவங்க, சொந்தக்காரங்க, நண்பர்கள், தெரிந்தவர்கள் ஏற்றுக்கொண்டு மனிதாபிமானத்தை கடைபிடிக்கணும். அது இவங்க கேள்வி கேட்டதுனால இப்படி ஒரு சட்டம் முஸ்லீம்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பா இருந்ததுனால உங்களுக்கு ரொம்ப நன்றி நாங்க தெரிவிச்சுக்கிறோம். கண்டி
ஹலோ,
இல்ல அப்படி செய்யறாங்க சில வீட்டுல, சில வீட்டுல செய்யறாங்க, சில வீட்டுல செய்யறது இல்ல, சில எங்க ஊர்ல எல்லாம் செய்யறாங்க.
என் பேர் வெங்கடேசமூர்த்தி, ஆலந்தூர்ல இருந்து நான் வந்திருக்கிறேன். எனக்கு ஒரு சின்ன கேள்வி. அதாவது வந்து நீங்க வந்து வழிபாடு தளத்துல வந்து ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் இல்லை அப்படிங்கிறத நீங்க சொல்றீங்க. அதை நான் ஒத்துக்கிறேன். நான் ஒரு மசூதியில, ஆலந்தூர் மசூதியிலே நான் பார்த்துக்கிறேன், ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் இல்லாம தான் வழிபடுறாங்க. ஆனா வழிபடும் போது முன்னால ஒரு நபரை வச்சுக்கிட்டு மத்த எல்லாரும் வரிசையா நின்று வழிபடுறாங்க. இந்த ஒரு இது. அப்போ ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் இல்லாத போது ஏன் அந்த ஒரு ஆளை முன்னால வச்சு வழிபடுறாங்க? ஒண்ணு. அதுக்கு நான் முஸ்லீம் சகோதரர்கிட்ட கேட்டிருக்கிறேன். அதுக்கு அவங்க சொல்றாங்க, ஒரு ஆளை முன்னால ஒரு உருவத்தை வச்சு அதன் மூலமா நாங்க வழிபட்டா தான் ஒரு மார்க்கம் கிடைக்கும் அப்படிங்கறத வச்சு சொல்றாங்க. அது எந்த வகையில் உண்மை? இது வந்து Islam த்துல வந்து கரெக்டா சொல்றத அப்படிங்கிறத சொல்லணும். ஒண்ணு. இன்னொன்னு வந்து
அடுத்து ஒரே ஒரு ஆள் பாக்கி இருக்காரு. அவர் 30வது கேள்வி அப்ப இருந்து துடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவர் ஒருத்தருக்கா சான்ஸ் கொடுக்கணும்.
சரி, அதாவது அவர் என்ன கேட்கிறாருன்னா, பள்ளி வாசல்ல நீங்க தொழுகிறத பாத்தீங்கன்னா வரிசையா நின்று தொழுவாங்க. வரிசையா ஒரு வருஷத்துக்கும் ஒரு வருஷத்துக்கும் இடையில ஒரு 5 அடி இடைவெளி இருக்கும். ஒரு வரி நிற்கும், அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் நிற்கும். இப்படி வரிசைக்கு மத்தியில ஒரு ஆள் என்ன செய்வார்னா தனியா முன்னாடி நிப்பாரு. அப்படி ஒரு நிப்பாட்டுவாங்க. அதுதான் அவர் கேட்கிறாரு, எல்லாம் சமமா நிக்கிறீங்க, ஒரே ஒரு ஆளை மட்டும் முன்னாடி கொண்டு நிப்பாட்டிக்கிறீங்களே அப்படிங்கிறது அவருடைய கேள்வி. முன்னாடி நிப்பாட்டுறது அவரை வழங்குறதுக்கு நிப்பாட்டுறது இல்ல, அது யாரு வேணாலும் முன்னாடி போய் நிக்கலாம். இஸ்லாமிய தொழுகை முறை எப்படின்னு கேட்டா ஒரு யூனிஃபார்ம். என்ன யூனிஃபார்ம்னா, ஒரே நேரத்தில் எல்லாரும் குனியணும், ஒரே நேரத்தில் நிமிரணும், ஒரே நேரத்தில் நெத்தியை கொண்டே வைக்கணும். அது மாதிரியான ஒரு முறையில தான் தொழுகை அமைச்சிருக்கு. நீங்க பள்ளியாசல்ல பார்த்தா தெரியும், அல்லாஹு அக்பர்னு ஒருத்தர் சொன்ன உடனே எல்லாரும் குனியணும். மறுபடியும் சமி அல்லாஹு லிமன் ஹமிதாம் பாரு, எல்லாம் எந்திரிப்பாங்க. மறுபடியும் அல்லாஹ் அக்பர் பாரு, எல்லாம் சகட்டு மணிக்கு போயிருவாங்க, நெத்தியை கொண்டு நிலத்துல வச்சிருவாங்க. மறுபடியும் அல்லாஹ் அக்பர் பாரு, எல்லாம் ஒரே மாதிரி எந்திரிப்பாங்க. இப்படி ஒருத்தர் வழி நடத்துவதற்கு ஒரு ஆளு ஆர்டர் போட வேண்டி இருக்குது. எல்லாம் ஒரே நேரத்தில் செய்யறதா இருந்தா ஒரு ஆள் ஆர்டர் பண்ணணும். ஒரு ஆள் ஆர்டர் பண்ற யார் அவரு?
அவர் முன்னாடி இருந்தா தெரியும் அவர் யாருங்கிறது. வரிசையில நிக்கிறவர் சொன்னார்னு வைங்க தெரியாது. தனிச்சு அவர் நின்றா தான் அவர் அல்லாஹ் அக்பர்னு எல்லாரும் குனிவாங்க. அது யாரு அதுக்கு பணக்காரங்க எப்படி தேர்ந்தெடுக்கிறோமா? அப்படி தேர்ந்தெடுக்க மாட்டோம். யாரு அந்த தொழுகை முறையை தெரிஞ்சிருக்கிறாரோ யாரு வேண்டாலும் நின்றுக்கலாம். ஒரு நாளைக்கு நான் நிக்கலாம், ஒரு நாளைக்கு நீங்க நிக்கலாம். அது ஒரு ஆளுக்குன்னு உள்ள ஒரு தகுதி நீங்க நினைச்சுக்கிற கூடாது. அந்த முதல் வரிசையில நிக்கக்கூடியவர் வந்து நானாவும் இருக்கலாம், நீங்களாவும் இருக்கலாம், தொழுகிற முறையை தெரிஞ்சவரா இருக்கணும். அப்படி நின்று கொண்டு அவர் அல்லாஹ் அக்பர் சொன்னோன்னா எல்லாரும் குனியணும், எல்லாரும் நிமிரணும், எல்லாரும் மறுபடியும் எந்திரிக்கணும். அப்படி ஒரு யூனிஃபார்முக்கு ராணுவத்துல தளபதி இருக்கிற மாதிரி ஒரு கூட்டத்துக்கு ஒரு தலைவர்னு ஒருத்தர் இருக்கணும். அந்த தலைமைத்துவம் தானே தவிர வேற அவரை கும்பிடவும் இல்லை, அவருக்கும் வழிபாட்டுக்கு சம்பந்தமே இல்லை. அதான் அதுல உள்ள விஷயம்.
பண்ணுப்பா.
கடைசி கேள்வியா?
எனக்கு வாய்ப்பளித்ததற்கு மிகவும் நன்றி கூறுகிறேன். மிகவும் மிகவும் நன்றி கூறுகிறேன். பயந்து கொண்டே இருந்தேன், எங்கடா அது கிடைக்கும்.
சரி
என் பெயர் வரதராஜன், ஐநூத்திலிருந்து வந்திருக்கிறேன். எனக்கு முஸ்லீம் சட்டத்தை பற்றி சிறிது தெரியும். அதாவது முஸ்லீம் சகோதரர்கள் தங்களுக்கு சாதகமான சட்டமாக இருந்தால் அதை பயன்படுத்தி உபயோகம் கொள்கிறார்கள். பாதகம் இருந்தால் அது யாருங்க சொல்றது? அதெல்லாம் இந்த காலத்துக்கு ஒத்து வருமா? இது கம்ப்யூட்டர் காலம் இது. அதாவது உதாரணம் சொல்றேன் கேட்டுங்க. அதாவது உங்க சட்டத்துல வந்து கருத்தடையே பண்ணக்கூடாது. ஆனா இப்போ அபார்ஷனே பண்றாங்க. என்ன சொல்றாங்க? சோ அதெல்லாம் யாருங்க கேட்கறது இப்போ அப்படின்னு சொல்றாங்க. சோ இப்போ ஒரு பக்ரீத் பண்டிகையோ ரம்ஜான் பண்டிகையோ உங்களுக்கு தெரியாது. உங்க தலைமை ஹாஜி சொல்லணும். உங்களை மாதிரி பெரியவர்கள், உங்களை மாதிரி ஹாஜிக்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து சட்டத்தை மாத்த முடியாதா? மாற்றத்துக்கு வழி காண முடியாதா? என்ன முகமது நபி எத்தனையோ ஆயிரம் முன்னாடி இந்த சட்டத்தை ஏத்தினாரு. அது அந்த காலம் ஒத்து போச்சு. இந்த காலம் சில இதெல்லாம் ஒத்து போவாது. முஸ்லீம்களே அதை வந்து என்ன பண்றாங்க, ஏத்துக்கிறாங்க. என்ன சொல்றாங்க? அதை யாருங்க கேட்கறது, அதெல்லாம் பார்த்தா முடியாதுங்க அப்படின்னு சொல்றாங்க. இது நீங்க எனக்கு விளக்கமா விடையளிக்க வேண்டியது. இது நியாயம் தானா? இது நீங்களே சொல்லுங்க.
சரி, அதான் சரி.
நன்றி, ரொம்ப thanks.
சகோதரர் வரதராஜன் அவர்கள் இதன கடைசி கேள்வி, கடைசி கேள்வி கேட்டிருக்கிறார்கள்.
எடுத்து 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 தனியா தனியா.
ரெண்டரை தாண்டிருச்சு, இருந்தாலும் கடைசி கேள்வி கேட்டதுனால அதுக்கு மட்டும் சொல்லி முடிச்சிருவோம். வரதராஜன் அவர்கள் கேட்கிற கேள்வி என்னன்னு கேட்டா, நபிகள் நாயகம் வந்து 1400 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. 570ல வந்தவர் அவர். இப்ப நம்ம கம்ப்யூட்டர் யுகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட யுகத்துல அவர் சொன்ன அந்த காலத்துக்கு பொருந்தலாம், இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி சிலதுகளை மாத்திக்கிட்டு போக வேண்டியதுதானே அப்படிங்கறதான் அவருடைய கேள்வி. நல்ல கேள்விதான். ஆனா எதை மாத்தணும், ஏன் மாத்தணும், அதுக்குரிய காரண காரியத்தோட விளக்கினால் அதை மாத்தலாம். என்னன்னு கேட்டா அதுல அற்புதமே அதுலதான் இருக்குது. நபிகள் நாயகம் 1400 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன ஒரு சட்டம் இன்ன சட்டம் இந்த காலத்துக்கு பொருந்தல அப்படின்னு இதுவரைக்கும் யாரும் சொன்னதில்லை. நபிகள் நாயகம் சொன்ன சட்டத்தை எடுத்துக்கொண்டு இது வந்து இப்ப அவரு இந்த சரி வரும் அந்த காலத்துக்கு என்று யாருமே சொல்ல முடியல. அவர் சொன்னது எல்லாமே இந்த 20ஆம் நூற்றாண்டுக்கு ஏற்றதாவே இருக்குது. ஏற்றதா இருந்தாலும் மாத்தணுமா? நம்ம கேட்கிற என்ன தெரியுமா? காலம் கடந்ததா இருந்தால் மாத்திருவோம், பொருந்தலை என்று சொன்னா மாத்திருவோம், அது கேடு தருதுன்னு சொன்னா மாத்திருவோம். அவர் குடிக்க வேணாம்னு சொன்னாரு, எந்த காலத்திலும் இதை மாத்த தேவையில்லை. விபச்சாரம் பண்ண வேணாம்னு சொன்னாரு, ஒரு காலத்துல இதை மாத்த வேணாம், எந்த யுகத்துக்கு போனாலும் இதை மாத்த வேணாம். கொள்ளையடிக்க கூடாது, மோசடி பண்ணக்கூடாதுன்னு சொன்னாரு, இதை எந்த காலத்திலையும் மாத்த வேணாம். விவாகரத்து செய்ய லேசாக்கி வைங்க அப்படின்னு சொன்னாரு, இது எந்த காலத்திலையும் மாத்த தேவையில்லை. அந்த அளவுக்கு நியாயங்கள் இருக்கத்தான் செய்யுது. அதே மாதிரி கிரிமினல் சட்டங்களுக்கு திருடினா கையை வெட்டுங்க அப்படின்னு சொன்னாரு, கற்பழிச்சா மரண தண்டனை கொடுங்கன்னு சொன்னாரு. அது அத்வானியே இன்னைக்கு ஒத்துக்கிறாரு. கற்பழிச்சா மரண தண்டனை கொடுங்கன்னு அவர் அன்னைக்கு சொன்னதை இன்றைக்கு அத்வானி சொல்றாரு, கற்பழிப்புக்கு மரண தண்டனை கொடுக்கத்தான் வேணும், அதான் கரெக்ட். மாதர் சங்கங்கள்ல அதை வந்து கேட்கிறாங்க. குன்றக்குடி அடிகளார் சொன்னாரு, திருட்டு குற்றத்தை நாட்டுல ஒழிக்கிறதா இருந்தா Islam சொல்லக்கூடிய தண்டனை கொடுத்தா தான் ஒழியும் அப்படின்றாரு. அப்ப எதை நீங்க மாத்தணும்னு சொல்றீங்களோ அதான் வேணுங்கிறாங்க எல்லாரும். முகமது நபி சொன்னது இன்ன இது இன்ன காரணத்துக்கு இது சரியில்லை, இது மனித குலத்துக்கு கேடு தருது அப்படின்னு ப்ரூவ் பண்ணாதான் மாத்துறதுங்கிற ஒரு டவுட் வரும். அவர் சொன்னது வந்து 20ஆம் நூற்றாண்டில் வாழுகிற ஒரு மனிதன் சொல்றது மாதிரியே தான். உதாரணமா கேட்டார், எத்தனை விஷயங்களை கேட்டாரு. அழகு ஊத்திக்கிறது, தீ மிதிக்கிறதுன்னு கேட்டாரு. அவர் நபிகள் நாயகம் கண்டிச்சாரு. இளவு வீட்டுல போய் சந்தோஷம் கொண்டாருன்னு கேட்டாரு, அதை நபிகள் நாயகம் கண்டிச்சுதான் இருக்காரு. எதெல்லாம் நீங்க முஸ்லீம்களுடைய செயல்களை பார்த்துட்டு மத்தனுங்கிறீங்களோ அதை அவரே சொல்லிட்டு போயிருக்கிறாரு. எங்க செயல்களை நீங்க பார்த்துட்டு சொல்றீங்கல்ல, அது Islam த்துல இல்லாதது. நீங்க மாத்தணும்னு சொல்றீங்கல்ல, மாத்தவே தேவையில்லை. ப்ராஃபிட் என்ன சொன்னாலும் தேடி பார்த்தா கரெக்டா இருக்கும். நீங்க என்ன உணர்வோட சொல்றீங்களோ அதை அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்ப அவர் வந்து இஸ்லாமியர்கள் செய்யறது தப்புங்கிறதான் கேட்டாரு, இப்படி செய்யலன்னு ப்ராஃபிட் அதை சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லும் பொழுது மாத்த தேவை இருக்கா? அதனால முகமது நபி சொன்ன பொறுத்த வரைக்கும் மாத்துற மாதிரி நாங்களும் தேடி தேடி பார்த்தோம், இது எதுவுமே மாத்துற மாதிரி இல்ல. முஸ்லீம்கள் சில தப்புகளை பண்றாங்க, அதை வந்து மாத்த தேவையில்லை. இப்படித்தான்ப்பா Quran ல இருக்குது, இப்படித்தான்ப்பா ப்ராஃபிட் சொன்னாருன்னா முடிஞ்சு வச்சுக்காத. அவங்க கடைபிடிச்சிட்டாங்கன்னா மாத்த வேண்டிய தேவையில்லாத அளவுக்கு ஆயிரும். அதனாலதான் நாங்க மாத்தலையே தவிர வேற ஒண்ணு ஒரு வேற கால் பண்ணி 20ஆம் நூற்றாண்டு ஒத்து போக கூடாதுங்கிறதுக்கு இல்ல, ஒத்து போற மாதிரி சட்டம் இருக்குது. முடிச்சுக்கிறோமா? அடுத்து ஒரு முக்கியமான சின்ன ஒரு முடிவுரை. இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் நிறைய ஆர்வமா வந்தீங்க. எல்லாருக்கும் கேள்விக்கு வாய்ப்பு கொடுக்க முடியாது, உங்களுக்கு தெரியும், மனிதர்கள் தானே. இது குறிப்பிட்ட டயத்துல எந்த வேலை செய்ய முடியும் அதான் செய்ய முடியும். ஆர்வத்தோட வந்து கேள்வி கேட்க முடியாதவர்கள் வந்து வருத்தப்படக்கூடாது. கேள்வி கேட்கும் பொழுது இந்த தடவை தான் டோக்கன் கொடுத்த ஆள்களுக்கு பூரா நிறைஞ்சிருக்கு, இதுக்கு முந்தைய அதுவும் நிறைய காணாம். அந்த வகையில கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய நேரத்துல கொஞ்சம் வார்த்தைகள் கூட குறைய, மனிதர் தான் எல்லாருமே, என்னுடைய வார்த்தைகள்லையும் புண்படுற வார்த்தைகள் வந்திருக்கலாம். அதெல்லாம் பிளான் பண்ணி வர்றது இல்லை. சில நேரங்கள் அப்படி வார்த்தைகள் வந்திருக்குமே ஆனால் எல்லாரும் பொறுத்துக் கொள்ளணும், மன்னித்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா மனிதர்கள்ங்கிற முறையில நீங்களும் கூட குறைய யூஸ் பண்ணிருப்பீங்க, நானும் யூஸ் பண்ணிருப்பேன். அதை வந்து நம்ம அது மாதிரி நடந்திருக்குமே ஆனால் மன்னித்துக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு தாமதமானதுக்காகவும் அல்லது தரப்படக்கூடிய உணவு உபசரிப்புகள் ஏதாவது குறை இருக்குமே ஆனால் அதையும் அட்வான்ஸாகவே மன்னித்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.